அல்லாஹ் அவர் மண்ணை அங்க எடுத்திருக்கிறான். ஒரு 4 வருடங்களுக்கு முன்பாக எங்க கூட உம்ராவுக்கு வந்திருந்த ஒரு ஹாஜிமாவுக்கு மௌத் எங்க வச்சிருந்தான்? மதீனாவுல வச்சிருந்தா. இப்ப நம்ம எப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அந்த அம்மாவுக்கு மண்ணை அல்லாஹ் எங்க எடுத்திருக்கிறான்? மதீனாவுல எடுத்திருக்கிறான். புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்ப போற இடத்துல மௌத்துன்னு சொன்னா இன்னைக்கு என்னத்தையா ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து நம்ம ஊர்ல சேர்த்தாலும் கூட சேர்த்துட்டா ஒரு மண்ணு அங்க எடுத்தாரு அர்த்தம். சேர்க்காம அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு சொந்த ஊரு ராஜபாளையம், மௌத் ஆயிட்டா என் குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிட்டாங்கன்னா என் மௌத்து என்னுடைய மண்ணு எங்க ராஜபாளையம் இல்ல, எங்க இமாமு இத்தனை வருஷம் இங்கே இருந்துட்டாரு, அவர் அங்க நானாமூலையிலே அடக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா என் மண்ணு எங்க எடுக்கிறது? நானாமூலையில எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப யாருடைய மண்ணு எங்க எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. ஆக மொத்தத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடங்கப்பட்ட அந்த ரவுதா ஷரீஃபிலிருந்து மண் எடுத்து மலக்குமார்களுடைய உத்தரவு, மலக்குமார்கள் அல்லாஹ் கொடுத்த உத்தரவு, அந்த மண்ணை எடுத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவர்களுடைய அந்த மண்ணை எடுத்து அப்படி அரிசு குருசு எல்லா பக்கமும் கொண்டு போய் அந்த மண்ணை எடுத்துட்டு போய் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நீரோடைகள் எல்லாம் அந்த மண்ணை கழுவி, ஏன்னா அது வந்து நூறு, நம்ம நூறு கிடையாது, நம்ம நூறுல இருந்து வந்தவங்க தான். ஆனா நூறே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அந்த மண்ணோட சேர்த்து எக்ஸ்ட்ரா களிமண்ணை சேர்த்து அதுல இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கணும். இந்த அரிசு குருசு நெல்லி வானம் பூமி எல்லா பக்கமும் அந்த நூறை கொண்டு போகும் பொழுது அங்கிருந்த ரூகுகள் எல்லாம் பார்க்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் சொர்க்க வாசலிலேயே வாசகம் எழுதப்பட்டு விட்டது. என்ன வாசகம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கப்பட்டாச்சு, ரூஹு கொடுக்கப்பட்டாச்சு. வ நஃபகனா ஃபீஹி மின் ரூஹினா, அல்லாஹ் சொல்றான் நம்முடைய ரூஹ்ல இருந்து அவருக்கு ரூஹு ஊதணுங்கிறான். ரூஹு ஊதி கண்ணை திறந்து பார்த்த உடனே சொர்க்க வாசலிலே அவர்களுக்கு தெரிந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். சொர்க்கத்தில் அவர்களுக்கு துணையாக ஒரு படைப்பை படைத்தால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. சொர்க்கத்தை நீங்க எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.